தேவையை செய்யாத சட்டம் என்ன சட்டம்?
இந்த பிரதேச சபையின் மூலம் தாங்களும் செய்ய மாட்டார்கள், செய்யப்பட போகின்ற வேலைகளை தடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
மக்களுடைய போறதுக்கு போகிற பாதைகளுக்கு நீங்கள் சைன் பண்றீங்க, அதுக்கு மறுபடியும் சொல்லுங்க. அது தேவையில்லாம அங்க அப்படி
நீங்கள் இப்ப தவிசாளர் தடுக்கிறார்.
இவங்க அரசியலுக்காக இந்த பாலத்தை கட்டாம நிப்பாட்டி ஒளிச்சு மறைச்சு வச்சிருக்கிறேன்.
வேலைத்திட்டம் நடைபெற வேண்டும் என்ற கோஷத்தோடு இன்றைய ஆர்ப்பாட்டம் கோர
பிரதேசனுடைய தவிசாளருடைய செயல்பாடுகள் உண்மையிலே கட்சியை இலக்காக வைத்துக் கொண்டு செயற்படுகின்ற அந்த
அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கின்றது.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இன்றைய ஆர்ப்பாட்டத்தின் பிரதான நோக்கம் என்ன?
இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய பிரதான நோக்கம் வந்து என்னன்னு சொன்னால், மத்திய அரசாங்கத்தின் கீழ் வந்து செயற்படுத்தப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் வந்து கரைச்சிட்டி பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்கள் அபிவிருத்திக்கான அனுமதியை வந்து கொடுக்க முடியாதென்ற விடயங்களில் வந்து அவர் இடையூறு விளைவித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் எங்களுக்கு வந்து வடக்கு மாகாணத்திலே அனுரகுமார திசாநாயகனுடைய அரசாங்கம் வந்து 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடுகள் செய்திருந்தார்கள். அதற்கு மேலதிகமாகவும் இந்த அரசாங்கம் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு பிரத்யேகமாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நிதியை வந்து கிராமிய அபிவிருத்திக்காக வந்து ஒதுக்கீடு செய்திருந்தார். ஆனாலும் இந்த பிரதேச சபை தவிசாளர்கள் வந்து கிராமிய ரீதியான கிராமிய பாலங்கள் அதே போன்று கிராமிய அபிவிருத்திகளை வந்து செய்வதற்கான அரசாங்க நிதியை வந்து சரியான முறையில் கையாள்வதற்கு அல்லது வந்து தாங்கள் ஒரு வேலைத்திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு வந்து இவர்களுடைய அனுமதி தேவை என்று மறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் வந்து குறிப்பாக வந்து இப்பொழுது கோரக்கண்காட்டு முரசுமோட்டை வட்டாரத்துடைய கோரக்கண்காட்டு மக்கள் முழுமையாக இந்த இதற்குடைய அனுமதி வேண்டும் என்ற அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட நிதிக்கு வேலைத்திட்டம் நடைபெற வேண்டும் என்ற கோஷத்தோடு இன்றைய ஆர்ப்பாட்டம் கோரக்கட் மக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடுத்தது வந்து இந்த போகிற பாதை தானே அங்கிருந்து போகுது, இப்போ கட்டுவமட்டு வரைக்கும் போகுது. அதை செய்கிறதுக்கு அனுமதி இல்லை.
அதுக்கு அனுமதி கடிதம் போட்டு
இல்லை. செயலாளர் கைது. என்னென்னால் நீங்கள் ஒன்றுக்கும் கவர்மெண்டால் கொண்டு வர ஒன்றுக்கும் நீங்கள் போடுறீங்க. நீங்கள் என்னன்னா பழைய அரசியல் செய்ய பார்க்குறீங்க. சரி, அதனபடியால் நீங்கள் எங்களுக்கு
அரசியல் என்றால் நீங்க யாரு? நீங்க என்ன பண்ணுங்க? நீங்க நீங்கள் கதை கூட நாங்கள் உபதேசம் தான் கதைச்சினா அவர் நீங்க யாரும் கேட்கிறார். சரி, அப்ப திருப்பி அரசியல் என்றால் பழைய அரசு யாரை காட்டி காட்டி கதைக்கிறார்?
ஹலோ,
அப்ப நீங்கள் செயலாளர்
கேட்க போறேன்னு
நாங்கள்
கதை கேட்க அப்ப நீங்க வெளியில கேட்க விட்டு நாங்க
ஓ, நீங்க நீங்க வந்து செய்யவும் இல்லாம எங்களை செய்ய விடுங்க. சரியா? எங்களை செய்ய நீங்க வந்து
உங்களை செய்யக்கூடாது, சட்டத்தை ஏற்றவாறு செய்யலாம்.
சட்டம்
சட்டம் என்ன சட்டம்?
சட்டத்தை ஏற்றவாறு செய்யலாம்.
சட்டம் படி
மக்களுக்குரிய தேவையை செய்யாத சட்டம் என்ன சட்டம்?
சட்டத்தை ஏற்றவாறு செய்யலாம். சட்டத்தை ஏற்றவாறு செய்யலாம்.
ஏய்
இப்ப போன முறை 7 பாலம்
அவர் நீ யாரு கேட்கிறாரு?
ஒரு நிமிஷம்.
இன்னொரு விஷயத்தை பாருங்க.
அவர் உறுப்பினர், நீ யாரு கேட்கிறாரு?
இல்ல, நீ ஆண்டு மட்டும் முடியாது.
நீங்கள் போன
நீ ஆண்டு
நீங்க உறுப்பினர், நீங்க உறுப்பினர் இருந்த நீங்க கேட்கலாம்.
சரி ஒரு நிமிஷம்.
நீங்க அப்படி கேட்கலாம்.
போன முறை டிசிசி மீட்டிங் நீங்க வந்தீங்க, அப்ப தடுத்தது தானே? ஏன் மக்களுக்குரிய தேவையை ஏன் தடுத்தது? அப்ப நீங்க கேட்கல, இவ்வளவு கோபம் நீங்க எங்கள்ல கோவப்படுற நீங்க மக்களோட தேவை 7 பாலம் அது நிப்பாட்டப்பட்ட நீங்க ஏன் கதைக்க இல்லை?
இப்ப நீங்க போறது
டிசி மீட்டிங் காய்ச்சிருக்கோம் தம்பி.
நீங்க வந்து டிசிசி மீட்டிங்ல கதைச்ச நாங்கள் தானே.
மீட்டிங்ல அந்த முடிவு எடுக்க, அந்த டிசி மீட்டிங் அந்த இடங்கள்ல தம்பி அந்த முடிவு எடுக்கணும்.
உங்களுக்கு விளங்கும் பிரதேச சபைக்கு உட்பட்ட இது மக்களுடைய தேவை, மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யணும்.
சபையில் எடுக்க முடியும், சபையில் எடுக்கணும். டிசிடி எடுக்க முடியும், டிசிடி எடுக்கணும்.
டிசிசியில நடந்தபடியா தான் ஆர்ப்பாட்டம், தடுத்தபடியா தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
உங்களுக்கு என்ன நீங்க சபைக்கு வந்தீங்க? என்ன சபைக்கு வாரீங்க நீங்க? இது இருக்கா?
டிசிசியில நாங்கள் கதைச்சோம், நீங்களால தடுத்தப்பட்டதால தான் இந்த மக்கள் ஆர்ப்பாட்டம்.
அதே மாதிரி
என்ன தலையாட்டுறது இல்லை, மக்கள் உங்களுடைய தேவைகள் இருக்குதானே, உங்களோட தேவை மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யறதான இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணீங்க.
இன்னொரு இன்னொரு விஷயம் கேட்போம். விஸ்வமடையில ஒரு வீதி போடுறதுக்காக ரைட்.
ஒரு கதையை ஒரு தெளிவா கதை. சரி, முதலாவது இப்ப எல்லாத்தையும் முடியுது. இப்ப நான் கேட்கறது என்னன்னு சொன்னா, உங்களோட இப்ப நீங்க கோரக்கன்கட்டு ரோடுன்னு சொன்னீங்க இல்ல, அந்த கோரக்கன்கட்டு ரோடுன்ற விண்ணப்பம் கூட அனுமதி கடிதங்கள் எங்க
சைன் பண்றீங்களா? ஜிஏ போட்டு இங்க செக் பண்ணிக்கிறீங்க.
ஜிஏ அனுமதி கேட்டதுல
எங்கிட்ட வேற இல்லையே.
ஜிஏ போட்டு உங்களோட தவிசாளர் சைன் பண்ண மாட்டோம் சொல்லிட்டு வந்துங்க.
அது தவிசாளர் அங்க சைன் பண்ண மாட்டேன்னா ஜிஏ நீங்க கேட்கணும்.
யாருக்கு ஜிஏ கேட்டதுல தவிசாளர் இல்லைங்க.
ஜிஏ தான் சொன்னது. ஒரு
அப்ப ஜிஏ தானே
அப்படியே இருந்தா நீங்க ஜிஏ கூப்பிடுங்க.
நீ அழாப்பாங்க அழாப்பாங்க கோழி அடிக்கிற விளையாட்டுல இது சரியோ?
இல்ல, நான் அலாப்பே இல்லை, நான் அலாப்பே இல்லை. சரி, நீங்க
கோழி அடிக்கிற விளையாட்டு இல்லை, இந்த பழைய விளையாட்டு சரி வராது.
சொல்ற கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
சரியோ? பழைய விளையாட்டு முடிஞ்சு
சைன் பண்ணாதது தவிசாளர் தானே.
எங்க வச்சு அது நடந்தது?
இப்ப நீங்க போற கொண்டு சைன் பண்றீங்களா?
எங்க வச்சு நடந்தது அந்த சம்பவம்?
போறவங்க சைன் பண்றீங்க.
ஜிஏ நடந்ததுன்னு சொல்றீங்க.
இதை நீங்கள் சார் ஜிஏ கேட்கணும். ஏன் உங்களோட மக்களுடைய தேவையை ஏன் நிவர்த்தி
அது தவிசாளர் போட்டு கேளுங்க.
அப்ப நீங்க
தவிசாளர் போட்டு அப்ப
செய்ய தவிசாளர்
தவிசாளர் வந்த பிறகு கதைங்க.
உங்களுக்கு தவிசாளர் உறவு இல்லையா?
நீங்க தவிசாளர்கிட்டயே கேளுங்க, இது சம்பந்தமான பிரச்சனை கதைக்கணும்னா தவிசாளர்.
அதைத்தான் சார் தவிசாளர் வேண்டினாங்க.
ஆனா தவிசாளர் இல்லையே.
ரைட், அதுதான் நாங்கள் இப்ப சொல்றோம்.
இல்லாத பட்சத்துல நீங்க இப்ப இதுல இன்றைக்கு மக்கள் சொல்ற கேளுங்க, இன்றைக்கு மக்கள் வந்து போற நாள் சரிதானே?
இதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
இந்த பப்ளிக் டே, இந்த பப்ளிக் வந்து போற இடத்துல வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து அவையில உள்ளுக்கு வேற விடாம நீங்க தடுக்கிறது முதலாவது விஷயம்.
இல்ல, நாங்கள் ஒன்றும் தடுக்கல. வாகனம் தடுக்கல.
சரிதானே?
பொதுமக்களை நாங்க தடுக்க இல்ல.
சரிதானே? நீங்க தடுக்க நீங்க
இது அப்ப
இல்ல இல்ல, எங்களுக்கு
இருந்து கண்ட்ரோல் அவருக்கு ஏற்பாடு.
இது யாருடைய? இப்ப நாங்கள் ஆர்ப்பாட்டம்
பொதுமக்களை நாங்க தடுக்க இல்ல.
ரெண்டாவது விஷயம்,
செய்யறது யாருக்காக சார்?
செயலாளர்
நீங்க தவிசாளர் இருக்கிற நேரம் வந்து நீங்க செய்தீங்கன்னா அது
நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறது யாருக்காக? யார் ஆர்ப்பாட்டம் செய்யறது?
அப்படி பாக்கல
சரி.
இல்ல,
உங்களோட கவுன்சில் ரைட்.
நீங்க செயலாளர்
ரெண்டாவது விஷயம், இவ்வளவு 3 பேரும் பிரதிநிதி, 3 4 5 பேர் இருக்கிறாங்க.
இன்றைக்கு மக்கள் அதாலதான் நாங்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கோம்.
இந்த 5 பிரதிநிதிகள் உங்களோட சபை வந்து புதன்கிழமை இருக்குது. புதன்கிழமை உங்களோட சபையில நீங்க நடவடிக்கை எடுக்கலாம்.
சபையில கேட்கலுமா சார்? இந்த போன முறை பிரேரணை, ஒரு நிமிஷம், போன முறை பிரேரணைகளை இந்த ரயில் ரோடு கரையால பிரேரணை போட்டது தானே, அதுல இருந்து வீதி செய்யப்பட மாட்டேன்.
சபையில எடுக்க முடியாத என்னத்துல எடுக்க போறீங்க? நான் கேட்கிறேன். சரிதானே? உங்களோட சபையில எடுக்க வேண்டிய முடிவை நீங்க சபையில
ஆனால் இப்ப வட்டாரத்துக்கு ஒதுக்கப்பட்ட பேர
இது சபையில
எடுக்காம என்னட்டு
ஒரு ரோடு இப்ப போடப்பட்டது.
அங்க நீங்க
இப்ப போட்டு முடிஞ்ச அப்புறம் திருப்ப அதே ரோட்டை போட போறீங்க.
மக்கள் பிரதிநிதிகளான நீங்கள் வந்து சபையில
அப்ப ஒரே ரோட்டை தான் போட போறீங்க.
சபையில கேட்டு சைன் பண்ணி இருக்கணும்.
எடுக்கலாமாட்டா என்ன செய்ய போறீங்க?
எது நாங்கள் எங்களுடைய அடிப்படை
நாங்கள் கேட்பது
நான் கேட்கறது முதல்ல மக்களால தெரிவு
இல்ல இல்ல எங்களை
மக்களுக்கும்
செய்யப்பட்ட நீங்க
நாங்கள் இப்ப
தெரியப்படுத்தும்.
அந்த பிரதிநிதிகள் சரிதான்.
என்னன்னா நீங்க எங்களை கேள்வி கேட்கணும். இப்ப என்னன்னு கேட்டால் இந்த பாதைகள்
இப்ப நீங்க சபையில எடுக்கிற முடிவை
எங்களை கேள்வி கேட்கிற
மக்களுடைய போதற்கு போடுற பாதைகளுக்கு நீங்கள் சைன் பண்றீங்க, அதுக்கு மறுபடியும் சொல்லுங்க. அந்த தேவை இல்லாம அங்க அப்படி சுத்திடுறாங்க.
நீங்கள் இப்ப தவிசாளர் தடுக்கிறார் என்றால்
இங்க தவிசால
தவிசாளர் தடுக்கிறார், நாங்க
நீங்க
தடுக்கிறன்றது நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
செயலாளர் இல்ல, தவிசாளர் தடுக்கிறார்.
தடுத்தால் இன்னும் உயருமே ஒழிய இருக்க போறது இல்லை. சரியோ?
தவிசாளர் தடுத்தாருன்னா
அவங்க தான் ரோட்டு சட்டப்படி ஜிஏ கடிதம் வந்திருக்கா சைன் பண்றதுக்கு.
என்னட்ட ஒன்றுமே இதுவரையும்
அதே தானே
உங்கள்ட்ட வரல,
வேற இல்லை.
அப்ப நீங்க
வந்தா
உங்கள்ட்ட வரல.
ஜிஏ கேளுங்க, ஜிஏ நீங்க கேளுங்க, ஏன் நீங்கள் தவிசாளர்
ஏன்னா செயலாளர் சைன்
ஜிஏ நாங்க இல்லைப்பா கேட்கிறாரு.
தடுக்கிறீங்க?
செயலாளர் சைன் பண்ணி தான்
ஜிஏ
நீங்கள் ஐயா மக்களுக்குரிய சேவையை செய்ய வேண்டிய ஆட்கள்.
தவிசாளர் பிரச்சனை
என்ன தடுத்தன்னு நீங்க தடுத்தன்னு சொல்றீங்க தானே.
அது ஜிஏ சொல்ற, ஜிஏ சொல்ல
இல்ல இல்ல இல்ல
ஜிஏ
இல்லைன்றது நீங்க கேளுங்க.
அடா
எடுக்க முடியும் தாங்க தடுத்தாங்க இருக்கா கடிதத்தை போடுறது தடுத்தாங்க
ஆனா இதே
அடா
தடுத்ததுக்கான கடிதத்தை போடுறோம்.
வந்து என்ன
தடுத்தாங்க. எல்லா விஷயத்திலும் தடுக்கப்பட்டிருக்கானே.
இல்ல நாங்க என்ன எடுத்து அது என்னன்னு நம்புறேன்.
நீங்க நம்ப தேவையில்லை, நீங்க நம்ப மாட்டீங்கன்னு
நீங்க
அண்ணா சொல்ற கேளுங்க.
நீங்க உள்ளதை ஒருபோதும் சொல்ல மாட்டீங்கன்னு தான் நாங்க இங்க வந்தது.
இப்ப அவர் சைன் வச்சாங்க ஆதாரம் இருக்கும்.
தவிசாளர் வரையில,
அப்ப அந்த ஜிஏ போட்டோ வாங்க,
நீங்க இதுக்கு முரணாவா
ரைட், அப்ப சரி,
போட்டோ வாங்குவோம்.
சொல்படுறீங்கன்றது தான் நாங்க
சைன் வச்சா
தவிசாளர் வரையில,
வந்தது. சரியா?
தடுத்தாரு வாங்குவோம்.
இன்றைய தவிசாளர் வாரதாகவும் இல்ல.
அதுதானே.
சரிதானே? இப்ப உங்களோட ஆர்ப்பாட்டத்தை என்ன செய்ய போறீங்க?
அப்படி சொல்லுங்க. தவிசாளர் வரமாட்டான்னு சொல்லுங்க, நாங்க மகிழ்ச்சியை தருவோம் உங்கள்கிட்ட, நீங்க அதை கொடுங்க, அவ்வளவுதான்.
சரி, நீங்க மகஜரை தாங்க, நான் கொடுக்குறேன்.
ஜிஏ வர சொல்லுங்க,
அதை நீங்க தந்துட்டு போங்க.
சரியோ?
ஜிஏ வர சொல்லுங்க.
அதை நீங்க கொடுங்க.
அப்ப உங்களோட மகஜரை தாங்க.
அதுக்காக நீங்க பதிலளிக்காதீங்க. நடக்காத விஷயத்துக்கு நீங்க பதிலளிக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம், உங்களுக்கு தெரியாத விஷயத்துக்கு நீங்க பதிலளிக்காதீங்க.
நான் நடக்காத விஷயம்
அதான் நான் சொல்ற கேளுங்க.
எனக்கு தெரியாத விஷயம்ன்றது இதுதான். நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தெளிவா கேளுங்க.
இப்ப கிறிஸ்தவ பாருங்க, நீங்க
கத்தாதீங்க, கத்தாதீங்க, நீங்க சொல்றதை கேளுங்க. முதல்ல உங்களோட விண்ணப்பமோ ஏதோ ஒன்று எங்களுக்கு சபை விடாத இங்க எனக்கு போட்டுருங்களா செயலாளருக்கு?
இப்ப நாங்க வந்தது செயலாளரை சந்திக்க இல்லை. இப்பதான் செயலாளர் தவிசாளர் இல்லாதால வந்திருக்கிறோம்.
சரி, நான் சொல்றேன். இப்ப எனக்கு அந்த பிரச்சனை வந்தபடியா தான் நான் சொல்றேன்.
நாங்க தவிசாளரோட கதைக்கு தான் வந்தது.
என்ன பிரதேச சபைக்கு முன்னால நடக்கிற நேரம் எனக்கு ஒரு பிரச்சனை வேற.
சரியோ? தவிசாளரை சந்திக்க தான் வந்தது. தவிசாளர் இல்லாததால இப்ப உங்களோட அந்த விஷயத்தை கதைக்கிறோம்.
சொல்றேன் நீங்க கத்தி கதைக்கிறது வடிவா கேளுங்க.
சரி,
நீங்க இப்ப கத்தி கதைக்கு ஒரு பெரிய சொல்லும் இல்ல.
இல்ல, நீங்க கத்தி கேட்க வேண்டாம். தயவு செய்து கத்தி கேட்கிற விஷயத்தை சொல்ல வேண்டாம்.
இந்த கத்தி கதைக்க வேணாம் அண்ணே,
என்ன பிரச்சனைடா
சரி, விஷயத்தை சொல்லுங்க.
சொல்ற கேளுங்க.
நீங்க சரியோ?
முதல்ல சொல்ற கேளுங்க.
நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வேற இல்லைப்பா, நாங்க வந்தது தவிசாளர்கிட்ட.
இப்ப நான் சொல்றேன் என்னன்னா, நான் தெளிவா தான் சொல்றேன். நீங்க தவிசாளர் இல்ல, தவிசாளர் வாரதா எனக்கும் தெரிய இல்லை.
சரியானே?
சரிதானே? அது பிரச்சனை இல்லை. நீங்கள் கூட ஆர்ப்பாட்டத்தை என்ன மாதிரி செய்றீங்களோ எனக்கும் அதை தெரியாது. ஆனால் இது சம்பந்தமான எந்தவித எழுத்து மூலமான கடிதங்களும் எனக்கு இதுவரை ஒருவரும் தெரியவில்லை. சரிதானே? உங்களோட மகஜரை தந்தா நான் தவிசாளர்கிட்ட கொடுக்கணும்னா நான் தவிசாளர்கிட்ட கொடுக்குறேன். இல்ல உங்களோட மகஜரை நீங்கள் அரசாங்க அதிபருக்கு அனுப்பணுமா தாங்க, நான் கொடுக்குறேன்.
சரி, இப்ப இதை நான் இவர் அப்போது சரி நிறைய விஷயங்களை சொன்னவர் தானே.
இதுதான் இப்போது என்னால செய்யக்கூடிய முடிவு. சரிதானே? இதை விட மிச்ச
எங்களோட விஷயத்தையும் கேளுங்க. நான் நீங்க கதை கேட்கல, நாங்கள் கேட்கறாங்களா சார்?
சரிதானே? சரிதான்.
இப்ப முதலாவது வந்து நாங்கள் வந்து அந்த ரோடு இந்த ரோடு நிப்பாட்டின விஷயத்தை விட முதலாவது ஜிசிசி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் 7 பாலம் நிப்பாட்டப்பட்டது, அது தவிசாளர். அப்ப ஒரு பிரதேச சபையின் தவிசாளர் ஒரு நிமிஷம்
ரெண்டு விஷயம். உங்களோட முதல்ல பிரதேச சட்டத்திலேயே நான் இருக்கிற சொல்றேன்.
சொல்லுங்க.
பிரதேச சபையில இருக்கிற சட்டத்திட்டத்தின்படி நீங்கள் எல்லாத்தையும் சரி, எல்லா சொல்ற கேளுங்க, வடிவா கேளுங்க.
எல்லா சட்டங்களும் மக்களுக்காக தானே சார். மக்களுக்கு அபிவிருத்தி செய்ய எந்த சட்டம் தேவையில்லை தானே.
மக்கள் பிரதிநிதிகள் நீங்க வந்த உங்களோட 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 பிரதேச சபைக்குரிய சபையில தான் அதை முடிவெடுக்கணும்.
எத்தனை சட்டம் இருந்தாலும் மக்களுக்குரிய தேவையை செய்யாத சட்டம் இல்லை. அது சரி, சபையிலையும் வந்து
சரிதானே? அப்ப உங்களுக்கு அதுல நியாயம் கிடைக்கலன்னு சொன்னா அது நீங்க தான் அங்கெல்லாம் அடுத்த நீதிமன்றத்தை நாடணும்.
அதுதான் இது மக்களுக்குரிய இதுதான். அது சபையில வந்து எங்களுக்கு கிடைக்கல,
இல்ல அதுக்கான நடவடிக்கை நான் போவோம்.
சரிதானே?
எங்களுக்கு வந்து கிடைக்கல.
நீங்க அதுக்கான நடவடிக்கை போவோம்.
அப்ப அதை விட்டுட்டு நீங்க சபை
மிச்சம்
சபையில வந்து
இதே சபையில வந்து இருக்கிற நீங்களே வந்து
இல்ல நீங்க
நாங்கள்
திருப்பி மாறி வந்து
கொஞ்சம்
இதே சபையில
நிக்கிறீங்க. என்னென்ன
இல்ல சபையில நீங்க
இருக்கிற தானே சார்
கேள்வி ஒன்றும்
தீர்மானம் எடுக்கிறீங்களோ?
மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கு.
சரிதானே?
சும்மா எடுங்க. மரம் நடணும் எடுக்கிறீங்க, மரம் நடுறதுக்கு கொடுக்க காசை செலவழிக்கிறீங்க, மரம் நடுறீங்க.
மக்கள்கிட்ட
ஆனால் இருக்கிற மரங்களை அழிக்கிறீங்க.
கொஞ்சம்
அழிக்கிறதுக்கு நீங்க பொதுவா
இல்ல, நீங்க சொல்ற கருத்தை
நீங்கள் தவறான கருத்தை
சாணம் சொல்றோம்.
இதுக்கு இல்ல
அது அந்த கதையை
கொஞ்சம் இந்த கருத்தை நான் கேட்கிறேன்.
எங்களுக்கு இந்த பிரச்சனையை பாருங்க, ஜிஏட்டு போய் மக்கள்.
மரத்தை நாங்க அழிக்கிறோன்றதுக்கு என்ன ஆகுது?
நீங்க மரத்தை நடுறீங்க, அதே நேரத்துல மரத்தை அழிக்கிறதுக்கான வேலையை செய்றீங்க.
எந்த மரத்தை
வீதிகள்ல
நீங்கள்
அழிக்கிறோன்னு
வடிவ
தவறான கதை கதைக்காம இருக்கிறாங்க.
சொல்லுங்க.
வடிவா கேளுங்க.
தவறான கதை யார் அழிக்கிறது?
வீதிகள்ல இயற்கையாக இருக்கிற மரங்களை அழிச்சு போட்டு புதிய மரத்தை நடுறதுக்கான முயற்சி செய்றீங்க.
சரி சரி, இப்ப நாங்கள் வந்து என்ன
ரெண்டாவது சரியா?
அதுதானே.
அதை விட ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை வருங்க.
வீதியில இருக்கிற எந்த மரத்தை அழிச்ச நாங்க உங்களா நிரூபிக்கலுமா?
விஸ்வம் வர விஸ்வமுடியில பாருங்க, விஸ்வோடையில ஒரு வீதி நீங்க செய்ய போற அந்த வீதியில கிட்டத்தட்ட 200 மீட்டரோ அல்லது 400 மீட்டரோ தான் நீங்க கல் ரோட்டு போட போறீங்க. ஆனா அந்த கல் ரோட்டு 400 மீட்டர் போடுங்க, கிட்டத்தட்ட அது இந்த அகலம் ஒரு 8 அடி அல்லது 10 அடியில இருக்கும். ஆனா அந்த வீதியின் அகலத்துல ஒரு காணிக்க கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உண்மையில வீதிக்கு வந்துட்டு. இன்றைக்கு இல்லை, அவன் வீதிக்கு வந்தது 62ஆம் ஆண்டே வீதிக்கு வந்துட்டாங்க. ஒரு 2 அடியை பிடிச்சிருக்காங்க. அந்த 2 அடிக்கு இப்ப இருக்கிற பணம் வந்து 135 பணம் இருக்குது.
135.
நீங்க 2 அடி தான் உறுதிப்படுத்துவீங்களோ?
வர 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 அந்த அந்த வர வர அந்த இதை இப்ப
2 அடி உறுதிப்படுத்துவீங்களோ? நீங்க வாங்க, நான் வாரேன், உறுதிப்படுத்துங்க.
வாங்க போய் வாங்க.
நீங்க பிரதேச வேலை என்ன செய்யறீங்க?
தம்பி, ஒரு அரசியலுக்கு சும்மா பொய்யான கதை.
அதை எடுங்க, புதிய போடுவோம்னு
நாங்கள்
7
சொல்றீங்க.
அரசியல், நீங்கள் தான் மக்களுடைய தேவைகளை
அடி 7 அடி
சரியா?
நிறுத்தி அரசியல் செய்றீங்க.
7 அடி 7 அடி ரோட்டா கட்டணும்.
ஏன் அதை எடுக்கிறீங்க?
நீங்கள் தான் மக்களுடைய தேவைகளை நினைச்சு அரசியல்
7 அடி தம்பி, 7
அப்படி சில
செய்றீங்க, நாங்கள் இல்லை.
நீங்கள் வாங்க, மீடியாக்களை குறித்து கொள்ளுங்க.
பிள்ளையான வேலையில செய்ய வலிக்கிறீங்க.
7 அடி
அபிவிருத்தி நடவடிக்கை,
சரி, அது பிள்ளையா இல்லோ?
ரோட்டை
சரி சரி,
அபிவிருத்தி நடவடிக்கை
முடிக்கிறதுக்கு 7 அடி.
அதே அதே சபையில
வாரது
அது வேற
கயக்கப்பட்டதா?
நீங்க 2 அடி இல்லை, 7
நீங்க
அது கதைப்பு தேவையா?
அடி.
கதைக்க சபையில கதைச்சீங்களோ?
அந்த கதையை
இந்த விஷயம்
என்ன இது எங்க சபையில வந்தது இந்த வீதி சம்பந்தமா?
நீங்க கதையை காட்டக்கூடாது, சரிதானே?
இப்ப நீங்க அதை தடுக்கிறன்ற விஷயம் அந்த மரங்களை வெட்டணும் பண்றத சபை சொல்றீங்களா?
இப்ப நீங்க வந்து இதோட இதை கொண்டு வந்து போடாதீங்க.
அது வந்ததா
நீங்க சொல்றீங்களா சபையில கதைங்க?
நீங்க
அதுக்காக இந்த விஷயம் நீங்க சபையில கதைங்கன்னு சொன்னா இந்த விஷயத்த
உண்மையில உங்களோட சபையில கதைக்க வேண்டியது உங்களோட சபையின் இது வந்து சட்ட
சபையில கதைக்கு தீர்வு வராது.
நீங்க சட்ட ரீதியான விஷயத்த நீங்க
ரீதியானது. சரிதானே? சபையில கதைக்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் எழுத்துல வார ஆவணங்கள் வந்து நீதிமன்றத்தின் ஒரு ஆதார ஆவணமாக இருக்கு.
நிப்பாட்டு ரோடு கதைக்கு. சரி, இப்ப நாங்க வந்து
தம்பி என்னன்னா
சரிதானே? அதை விட்டுட்டு
சரி, அது
அதை நான் நீங்க எப்படி நினைக்காதீங்க.
நீங்க எப்படி வந்து கதைக்கிறது பிள்ளை.
நீங்க எதை சொல்லாங்க?
சரிதானே? இல்ல
நீங்க சட்டம்
நீங்க சபையில
சபாண்ணா, நீங்க எப்படி பிள்ளையா சொல்லாங்க,
நீங்க தான் பிள்ளையா சொல்றீங்க.
ஒரு நிமிஷம் தாங்க,
கதைக்கிறீங்க.
பிள்ளையா வழி நடத்தாதீங்க.
நான் கேட்கிறேன்.
நான் பிள்ளையா வழி நடத்தல, நான் சரியா தான் சொல்றேன்.
பிள்ளையா வழி நடத்த வேண்டாம்.
சரி,
நான் பிள்ளையா வழி நடத்தல,
நீங்க தான் பிள்ளையான வழி நடத்துறீங்க.
சரியா?
நான் பிள்ளையா வழி நடத்தல.
பிள்ளையான வளர்த்து நடத்தி யோசிக்கிறீங்க, பிள்ளையா போக யோசிக்கிறீங்க.
நீங்க விடுவீங்க, நான் அதுக்கான கதைக்கிறேன்.
கருத்து சுதந்திரம் வந்து தர மாட்டீங்களா? என்னன்னு சொன்னேன்.
இல்ல, என்னடா கதைக்கிறது சிலது வந்திருக்கு, அமைதியா கதைக்கலாம்னா நான் சொல்றேன்.
எங்களுக்கும் தாங்க அந்த சந்தர்ப்பத்தை. நாங்கள் வந்து எங்களுக்கு தனிப்பட்ட இதுக்காக வரையில, மக்கள் பிரச்சனைக்காக தான் வந்திருக்கோம்.
அதுதானே மாதிரி இப்ப
நீங்கள் சொல்றீங்க நான் சபையில ஒரு நிமிஷம் சபையில முடிவெடுக்க சொல்றீங்க. சபையில இது முடிவெடுத்து நீங்க தரமாட்டீங்கன்ற மக்கள்.
கொஞ்சம் சத்தமிடாங்க.
மகஜர் வழங்குறதுக்காக ஒரு போராட்டக்காரர்கள் வந்து ஒரு குழுவினர் வந்து.
முக்கியமாக எங்கள் வீதிகளை புனரமைக்குமாறு மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம். அவர் எதற்காக தடை செய்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் முக்கியமாக இந்த 3 மாதங்களுக்குள் இந்த வேலைகளை செய்து முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் மாரிகாலம் வந்தால் அந்த காசு திரும்பி போய்விடும். அதனால தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த ரோட்டு அந்த ரோட்டு நாங்கள் இல்லை, மக்களாகிய நாங்கள் எல்லாருக்கும் தான் கேட்கிறோம் இந்த விஷயத்தை. இதுக்கு தவிசாளர் அவர்கள் எங்களுக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதுதான் முக்கியம்.
வணக்கம். நாங்கள் அனைவரும் இந்த சரியான வெயிலுக்கு கிட்டத்தட்ட 3-4 மணித்தளமாக இதுல நாங்கள் நிற்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கான வந்த ஒரு கட்டுமானமான ஒரு பாலம் மக்களுக்கு உரிய பணத்துக்குரிய பணமாக வரும்போது அந்த பாலத்தை கட்டாயம் கட்டணும். அந்த பாலத்தை கட்டாம இவங்க அரசியலுக்காக அந்த பாலத்தை கட்டாம நிப்பாட்டி ஒழிச்சு மறைச்சு வச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்கட மக்கள் பள்ளிக்கூடம் பிடிக்கல, பள்ளிக்கூடம் போனோம், வேலைகளுக்கு போனோம், கணக்கா நிறைய ஒரு வேலைப்பாடு இருக்கு. அந்த இதுகளை கட்டாயம் செய்யணும்னு சொல்லி பார்த்தா இவங்க யாருமே அந்த பாலத்தை கட்டுறதுக்கோ வார நிதியை கிட்டத்தட்ட அவங்க திருப்பி அனுப்பணுங்கிற எண்ணத்துல தான் இப்ப தவிசாளர் உள்ளுக்கு இருக்கிற. நாங்க இவ்வளவு மக்கள் தான் வந்திருக்கிறோம், வேற யாருமே வரையில. மக்கள் அவரும் ஒரு மனிதன் தான், வந்து எங்களோட கதைச்சிருக்கலாம் தானே. நாங்கள் இவ்வளவு நேரம் இது அவரை பார்த்து கொண்டு நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஏன்னு சொன்னா ஒரு பதில் வேணும். எங்களை அந்த மழை காலம் வந்தா இந்த பாலம் எதுக்குமே கட்ட முடியாது. ஆனபடியா அவர் கட்டாயமாக இங்க வந்து எங்களோட கதைச்சிட்டு அவரை போக சொல்லுங்க. நாங்க அதைத்தான் நாங்கள் இப்ப அவர்கிட்ட முடிவா கேட்கிறோம்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு மக்கள் கண்டனம் ஒன்று தொடங்கியிருக்கு. அது என்ன காரணம்னு சொன்னால், அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் கீழே பல வீதிகளை புனரமைப்பு செய்து வர அனுமதிகள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் உதயநகர் கிழக்கு மேற்கை பிரிக்கும் முத்துமாரியம்மன் வீதி, மற்ற வந்து கண்டாவளையைச் சேர்ந்த கோரக்கன் கட்டு கிராம விஸ்தரிப்பு வீதியும் அனுமதிக்கு போட்டிருந்தது. அதற்கான அனுமதியை தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கிறது. வீதியும் அனுமதிக்கு போட்டிருந்தது. அதற்கான அனுமதியை தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு 7 பாலங்கள் வந்து போன தடவை நடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தவிசாளரால் தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தவிசாளருக்கு ஒரு விடயம் விளங்க வேண்டும். அது மக்களுடைய தேவை. அது கட்டாயம் மத்திய அரசு பிரதேச சபை என்று இல்லாமல் மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் அரசாங்கத்தால் செய்யப்படும் வேலை திட்டங்களுக்காக அனுமதியாவது கொடுக்கப்படல் வேண்டும். இவர் இந்த அனுமதியை கொடுக்க வேண்டுமென இன்றைய தினம் செயலாளர் அவர்களிடம் மகஜர் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் தவிசாளர் அவர்கள் மக்கள் நடத்திய இந்த 3 மணித்தியால போராட்டத்திற்கு வெளியில் கூட வரவில்லை. உபதவிசாளர் வந்து எழுத்து மூலமாக தர வேண்டும், அப்படி நிறைய காரணங்களை சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். தவிசாளருக்கு ஒரு விடயம், இந்த வைக்கல் பட்டறை நாய் போல இருக்கக்கூடாது, மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தவிசாளராக இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த அனுமதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன்.
கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கரைச்சி பிரதேச சபை என்பது பாரிய பெரிய நிலப்பரப்பை உள்ளடக்கிய பிரதேசம். உண்மையிலேயே அந்த கரைச்சி பிரதேச சபையினுடைய மொத்த வருடாந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு கரைச்சி பிரதேசத்தில் இருக்கின்ற 500 கிலோமீட்டர்களுக்கு மேலான பிரதேச சபைக்கு உட்பட்ட வீதிகளை புனரமைப்பது சாத்தியமான விடயம் இல்லை. இந்த வகையிலே உண்மையிலே மத்திய அரசினூடாக வடமாகாணத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 5000 மில்லியன் நிதியிலிருந்து கரைச்சி பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கான பணிகள் கடந்த காலங்களில் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டது. தற்போதைய காலங்களிலும் இந்த வேலை திட்டங்கள் உண்மையிலே நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. இந்த வகையிலே ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகளில் சில வீதிகளை மாத்திரம் அனுமதித்துக் கொண்டு சில வீதிகளை நிராகரிக்கின்ற அந்த போக்கு இருக்கின்றது. அது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அதே போன்று இந்த பிரதேசனுடைய அபிவிருத்தி தொடர்பாக வார விடயங்களிலே பிரதேச சபையினர் உண்மையிலே ஒரு அரசியல் இலக்காக கொண்டு அரசியல் நோக்கங்களுக்காக சில வேலைகளை மேற்கொள்வது போன்ற துணிகளை வெளியே தெரிகின்றது. அது உண்மையிலே அது கண்டிக்கத்தக்கது. உண்மையிலே பிரதேசம் என்பதை அரசியலுக்கு அப்பால இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய மிக நீண்ட காலமாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசங்களுடைய மக்களுடைய வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அங்கே அந்த பிரதேசத்தில் இருக்க உட்கட்டுமானங்களை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பாரிய முயற்சி செய்யப்பட வேண்டும். அது எல்லோரும் மக்களுடன் இணைந்து எல்லோரும் இணைந்து கட்சி பேதமற்ற முறையிலே இந்த செயற்பாடுகளை உண்மையிலே மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு அப்பால கரைச்சி பிரதேசனுடைய தவிசாளருடைய செயற்பாடுகள் உண்மையிலே கட்சியை இலக்காக வைத்துக் கொண்டு செயற்படுகின்ற அந்த செயற்பாடுகள் நாங்கள் அண்மை காலத்திலே அவதானிக்கக்கூடிய இருந்தது. கடந்த வாரமாக இந்த பிரதேச சபை வாரம் என்று மேற்கொள்ளப்பட்ட இந்த வார நிகழ்ச்சிகளில் கூட ஒரு சைடில் அந்த கட்சி சார்பான விஷயங்கள் மாத்திரம்தான் அங்கே முன்னெடுக்கப்பட்டிருக்கே தவிர வேறு விடயங்கள் அங்கே கருத்தில் எடுக்கப்படவில்லை. இவ்வாறான விடயங்களில் மிக கவனமெடுத்து உண்மையிலே இந்த கட்சி சார்பில்லாத இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தியை மையமாக கொண்டு வருகின்ற பணிகள் ஆற்றப்பட வேண்டும் என்றது அந்த நோக்கமாக கொண்டு இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களும் மற்றது கோரக்கன்கட்டு பகுதியிலே தங்களுடைய வீதிக்கான அனுமதிக்காக கையொப்பத்துக்காக வழங்கப்பட்ட போது அதை மறுக்கப்பட்டதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் இருக்க மக்கள் ஒன்று திரண்டு இந்த இவ்வாறான செயற்பாடுகளை தொடரக்கூடாது என்பதற்காக இன்றைய இந்த பேரணியை நடத்தி இருக்கின்றார்கள். அதனூடாக நாங்கள் ஒரு மகஜர் ஒன்றை கௌரவ தவிசாளர்களுக்கு வழங்குவதற்காக பிரதேச சபையினுடைய செயலாளரிடம் கையளித்திருக்கின்றோம். அதுக்கமைவாக அவருடைய செயற்பாடுகள் எதிர்காலத்தில் அமைய வேண்டும் என்பதை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பேரணியானது உண்மையிலேயே மக்களால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பேரணி. எங்கட மக்களுக்காக அபிவிருத்திகளை அரசாங்கத்தின் மூலம் செய்யப்படுகின்ற வேலைகளையும் இந்த பிரதேச சபையின் மூலம் தாங்களும் செய்ய மாட்டார்கள், செய்யப்பட போகின்ற வேலைகளை தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கான ஆர்ப்பாட்டம் பேரணி ஒன்றுதான் நாங்கள் இன்றைக்கு ஒழுங்குபடுத்தி இருந்தோம். கதைக்க சென்ற இடத்திலே செயலாளரோ உப தவிசாளரோ அவர்களால் கூறப்படுற விடயம், நீங்க உறுப்பினர்களாக உறுப்பினர்களால இல்ல, மக்களால தெரிவு செய்யப்பட்டு மக்களுக்காக நாங்க இந்த சபைக்கு கதைக்க வந்த ஒரு பிரதிநிதிகளாக தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்த. நாங்க எங்களுக்கு இதுக்கு நீதி வேண்டும். எங்களோட ரோட்டில் வந்து உண்மையிலேயே 450 குடும்பத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த வீதியை பாவிக்கின்றனர். அங்கே இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். அவை இந்த கஷ்டங்களை நாங்கள் புரிந்து கொள்ளணும். எல்லாவற்றிற்காகவும் நீதியை கேட்டு இந்த இடத்துல எங்களுக்கு அந்த ரோட்டு செய்து தரணும், அதுக்கு அவர் அனுமதியை தரணும். மற்றது வந்து இந்த மாரி காலத்துல நிறையவே மக்கள் சிரமப்பட போகின்றார்கள். அதற்காகவே நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்கான நீதியையும் மக்களுக்கான ஒரு விடுதலையையும் பெற்று தரணும் என்றதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.